ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தோன்னா, ஸோ உண்டியல் வந்து 1 இயராக சேவிங்ஸ் பண்ணி முடிச்சிட்டோம். ஸோ நியூ இயரும் பிறக்க போகுது. ஸோ நம்ம உண்டியல் வந்து உண்டியல் நிறைஞ்சும் முடிஞ்சிருச்சு. ஸோ உண்டியலை உடச்சிட்டு நியூ சேவிங்ஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உண்டியலை உடச்சிட்டேன். இதில் மொத்தமாக எவ்வளோ அமௌண்ட்டு இருந்துச்சு அப்படின்னா, மொத்தம் கவுண்ட் பண்ணதுக்கப்புறம் இதில் வந்து நான் வந்து நிறைய அமௌண்ட் வந்து தாழ்காசாக அப்படி போடலை. கடைகளுக்கு போயிட்டு வந்த மீதி சில்லறை தான் அதிகமாக போட்டது. ஸோ இந்த அமௌண்ட்டே வந்து 1 இயரில் மொத்தமாக 3500 இருந்தது. ஸோ இந்த 3500 நான் என்ன பண்ணேன் அப்படின்றதையும் நான் இந்த வீடியோலேயே சொல்லிடுறேன். ஸோ மிஞ்சி வந்து எனக்கு மாற்ற வேண்டியதாக இருந்தது, வாங்க வேண்டியதாக இருந்தது. ஸோ நான் அந்த வெள்ளியை வந்து மாற்றாமல் அப்படியே வச்சுட்டு இந்த பைசாவை கொண்டுட்டு போயிட்டு மிஞ்சி வாங்கிட்டு வந்தேன். இன்றைக்கி தான் போயிட்டு வந்தேன். ஸோ இந்த மிஞ்சி பார்த்திங்க அப்படின்னா 10 கிராம் 330 மில்லி இருந்துச்சு. அப்புறம் பாப்பாவுக்கு வந்து வெள்ளியில் கம்மல் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் பார்த்தோம். ஸோ இந்த ஸ்டெட் வந்து 2 ஹார்ட் இருக்கிற மாதிரி, இது வந்து பீஸ் ரேட்டுன்னு சொல்லிட்டாங்க. இது வந்து 685 ரூபா. நெக்ஸ்ட்டு இந்த ஸ்டெட்டு ஒரு ஹார்ட் இருக்கிற மாதிரி ஸ்டெட்டு, இது வந்து 600.